வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சீன புத்தாண்டு நாளைக்கு வர்றதுங்க. அதாவது twenty ninth January two thousand twenty five. நாளைக்கு வந்து பு- புதன்கிழமை சீன புத்தாண்டு ஆரம்பிக்குது. ஸோ நம்ம வந்து இந்த இப்போது இருக்கிற சீன புத்தாண்டு செலிப்ரேஷன்ஸையும் ஒரு தேர்ட்டி இயர்ஸ் முன்னால் எப்படி இருந்தது செலிப்ரேஷன்ஸ் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். குறிப்பாக அந்த சீனர்கள் அல்லாதவர்களுடைய கோணத்துலேருந்து அதை நம்ம வந்து கொஞ்சம் கவனிக்கலாம். அதுக்கு முன்னால் அது ப்ரீஃபாக அந்த சைனீஸ் நியூ இயரை பற்றி பார்த்துடலாம். அதாவது இப்போ வர்ற ஆண்டு வந்து அவங்க ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு ஒரு பேர் கொடுப்பாங்க. ஸ்னேக் இயர்னு பேர். இப்போ வர்றது நாளைக்குலேருந்து வந்து year of the snake. So ஸ்னேக்குன்னு கொடுப்பாங்க, ஆக்ஸ்னு கொடுப்பாங்க, ஹார்ஸ்னு கொடுப்பாங்க, அந்த மாதிரி டிராகன், அந்த மாதிரி நிறையா ஒவ்வொரு இயருக்கும் பேர் கொடுப்பாங்க. ஸோ இதனுடைய தாத்பரியம் என்னென்னா, ஸ்னேக் இயருக்கு வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, ஸ்னேக் வந்து எப்படி தன்னுடைய தோலை உரிச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக தோ தோல் வளர்த்துக்கும் இல்லையா, அதேமாரி நம்ம என்ன பண்ணோம், இவ்வளோ ஆண்டுகளாக நம்ம வந்து என்ன ஒரு மைண்ட் செட் இருந்தோமோ அதெல்லாத்தையும் கழட்டி போட்டுடணுங்கிறாங்க. கழட்டி போட்டு ஃப்ரெஷ்ஷாக நம்ம பிகினிங் பண்ணணும். அதாவது புதிய முயற்சிகள் எடுக்கணும், புதிய கோணத்துலேருந்து எல்லாத்தையும் அணுகணும், பாசிட்டிவான கோணத்துலேருந்து அணுகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் ஸ்னேக்கு, இயர் ஆஃப் the ஸ்னேக்னு பேர். இது வந்து யூஸ்வலாக இந்த வசந்த காலம்னு சொல்லுவோம் இல்லையா, அவங்களுக்கும் இந்த வசந்த காலத்துலாம் ஆரம்பிக்குது. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நாள் வரைக்கும் ஓடும் அவங்களுக்கு. இப்போ நாளைக்கு ஆரம்பித்து டுவெல்த்து பிப்ரவரி வரைக்கும் போகும். அப்போ வந்து இந்த லேண்டர்ன் ஃபெஸ்டிவல்னு ஒன்று பண்ணுவாங்க, அதில் வந்து முடியும் அது. அதாவது அந்த ஒரு ஒரு காத்தாடி மாதிரின்னு வச்சுங்களேன், அது வந்து ஒரு டப்பா மாதிரி இருக்கும், அது உள்ளே விளக்கு ஏற்றிட்டு அப்படியே பறக்க விடுவாங்க. அதான் லேண்டர்ன் ஃபெஸ்டிவல் அது. ஸோ அது தவிர இந்த சைனீஸ் நியூ இயரில் சில சில நல்ல அம்சங்கள் இருக்குங்க அதில் வந்து. அதாவது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வந்து இந்த லேண்டர்ன் ஃபெஸ்டிவல் ஒன்று பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ரீயூனியன் டின்னர்னு ஒன்று பண்ணுவாங்க. அதாவது அந்த எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி இருக்கு இல்லையா சைனீஸில், அதாவது அப்பா அம்மா தாத்தா பாட்டி பெரியப்பா பெரியம்மா எல்லாம் சேர்ந்து எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, அவங்க ஒன்றா சேர்ந்து டின்னர் சாப்பிடுவாங்க, இரவு சாப்பாடு சாப்பிடுவாங்க. அது வந்து ஒரு நல்ல குணம், அதாவது ஒன்று கூடலுங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த ரெட் பேக்கெட்ஸ்னு கொடுப்பாங்க. அதாவது ஹம்பான்னு சொல்கிறோம் இல்லையா, ஹம்பா ரெட் என்வலப், அதில் வந்து காசு வச்சு கொடுப்பாங்க, ஒரு பரிசு கொடுக்குற மாதிரி அது. அப்புறம் இந்த பரேடெல்லாம் நடக்கும், கிட்டத்தட்ட ஒரு அது ஒரு ஒன் வீக்கு அந்த மாதிரி நடக்கும். அந்த சிங்கே பரேடுன்னு சொல்லுவாங்க. அது எக்ஸ்க்ளூசிவ்லி சைனீஸ் கல்ச்சர் தான் அது, அது நடக்கும். அதுக்கப்புறம் லைன் டான்ஸ் நடக்கும், அதை பற்றி நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். அப்புறம் ப்ரேயர்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க, அவங்க முன்னோர்களுக்கும் பண்ணுவாங்க, அவங்களுடைய கடவுளுக்கும் பண்ணுவாங்க, அந்த மாதிரி இருக்குது. அப்புறம் அந்த மேண்ட்ரின் ஆரஞ்சுன்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த ஆரஞ்சு கொடுக்கறது வந்து அவங்கள எப்படி அந்த பழக்கம் வந்ததுன்னா, அந்த ஆரஞ்சுங்கிற வேர்டுக்கு சைனீஸில் வந்து கேம்னு ஏதோ ஒரு வேர்டு இருக்குது. அந்த வேர்டு தான் ப்ராஸ்பரிட்டிக்கும் இருக்குது. ப்ராஸ்பரிட்டி, செல்வம், பணம், இதுக்கெல்லாம் வந்து சக்ஸஸ், இதுக்கெல்லாமும் அதே வேர்டு தான் இருக்குது. அதனால இதையும் எதையும் அவங்க ரிலேட் பண்ணிட்டு அந்த ஒருத்தருக்கு வாழ்த்தி ஒரு ரெண்டு ஆரஞ்சு, அதாவது ரெட்டை ரெட்டையாக தான் கொடுக்கணும், மேண்ட்ரின் ஆரஞ்சை ரெட்டை படையில் தான் கொடுக்கணும். ஸோ அந்த மாதிரி கொடுத்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு ப்ராஸ்பரிட்டி உண்டாகும் உண்டாகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்து சொல்லுவாங்க. அதுதான் ஒரு இது.
அதாவது இவங்களில் வந்து ஒரு கடவுள் இருக்காங்க. அதாவது நூவான்ட்டு ஒரு காடஸ் இருக்காங்க, பெண் கடவுள். அவங்க தான் வந்து மேன்கைண்டையே உருவாக்கினாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை சீனர்களுக்கு உண்டு. ஸோ அந்த கடவுளுக்கும் அவங்க வந்து அன்னைக்கு வந்து வேண்டுதல் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்குது நமக்கு. அதே நேரம் அவங்களுடைய பாரம்பரிய வழக்கங்கள் யாரும் விட்டு கொடுத்து கொடுத்துக்கிறதில்ல அதை, அந்த மாதிரி இருக்குது. ஸோ இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இப்போது நம்ம முதல்ல நைன்ட்டீஸில் பார்க்கலாம். Nineteen nineties, mid nineties, early late நைன்ட்டீஸில் பார்த்தோம்னா அப்போ சைனீஸ் நியூ இயர் போது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஷட் டவுன். கிட்டத்தட்ட three weeks to one month வந்து எல்லா கடையும் மூடி இருக்கும், வெறிச்சோடி கிடக்கும். ஆர்ச்சர்ட் ரோடு, ராஃபிள்ஸ் அங்கெல்லாம் போனீங்கன்னா கூட ஆள் நடமாட்டமே இருக்காது, வெறிச்சோடி இருக்கும். என்னமோ இந்த ஹர்த்தால் நடக்கிற பந்து நடக்கிற மாதிரி கம்ப்ளீட்டாக ஷட் டவுன் ஆகிடும். ஸோ நமக்கு வந்து என்னென்னா அந்த டயத்தில் எப்படியா இருந்தாலும் நம்மளும் காய்கறி வாங்கணும், பழம் வாங்கணும், இது ஹோட்டல் போகணும் இல்லையா? அது மாதிரி பார்த்தோம் பார்த்தோம்னாக்கா எந்த கடையுமே இருக்காது. சீனர்கள் நடத்தக்கூடிய எந்த கடையுமே இருக்காது. எல்லா கடையும் மூடிடுவாங்க. சூப்பர் மார்க்கெட் மூடிடுவாங்க, அவங்க நடத்துகிற பழக்கடை, பூக்கடை, துணிக்கடை, நகைக்கடை எல்லாம் மூடிடுவாங்க. ஸோ நம்ம வந்து இந்த இந்தியன்ஸ் நடத்துகிற கடைக்கு தான் போக முடியும். அந்த காலத்தில் வந்து முஸ்தபா தான் ப்ராமினெண்ட்டாக இருந்தது. இவ்வளோ பெருசு இல்லை அது, அப்போ கொஞ்சம் சின்னது தான். அப்புறம் விகே கல்யாண சுந்தரம் அண்ட் சன்ஸ்னு ஒன்று செரங்கன் ரோட்லேயே இருந்தது. அதாவது முஸ்தபாக்கு இந்த சைடு. ஸோ அங்கேயும் போய் ப்ரொவிஷன்ஸ் வாங்குவோம். இப்போது I think Mustafa has taken over நினைக்கிறேன். இவங்களுக்கு வந்து பஃபலோ ரோட்டில் இன்னொரு பிரான்ச் இருந்திருக்கு அந்த காலத்தில். கொஞ்சம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் I think they have given it up, அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் நமக்கு வந்து உணவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிற அளவு ஹோட்டல் வசதி கிடையாதுங்க. இப்போ நீங்கள் அந்த சைடு அல்வி ரோட் போனீங்கன்னா பக்கத்தில் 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 ரெஸ்டாரண்ட்ஸ் தான், என்னென்னமோ புது புது ரெஸ்டாரண்ட். அதை தவிர லிட்டில் இந்தியா பூரா எங்கே போனாலும் ரெஸ்டாரண்ட்ஸ் இருக்குது இப்போது. அந்த காலத்தில் அவ்வளோ கிடையாது. அதாவது கோமல விலாஸ் இருந்துச்சு, அது வந்து ரொம்ப ஒரு ஸ்டாண்டர்டு, ரொம்ப ரொம்ப வருஷமாக இருக்குது, அது இருந்துச்சு. அப்புறம் வந்து அன்னபூர்ணான்னு ஒன்று உண்டு, அன்னபூர்ணா ஹோட்டல்னு. அது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அந்த பெருமாள் கோயிலுக்கு எதிர கொஞ்சம் இப்போது அந்த இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த ஜாய் அலுக்காஸ் ஏதோ இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் அது இருந்தது. அப்புறம் உடுப்பி ரெஸ்டாரண்ட்னு ஒன்று இருந்தது, அது வந்து அந்த அப்பர் டிக்சன் ரோட்லேயும் எங்கேயோ இருந்துச்சு. இப்போ எல்லாம் மூட்டாங்க. அப்போது வந்து பார்த்தீங்கன்னா full meals two dollar seventy five cents தான், அன்லிமிட்டெட் மீல்ஸு. அந்த அன்னபூர்ணாலையும் சரி உடுப்பிலையும். உடுப்பியில் டிப்பிக்கலாக அந்த கர்நாடகா ஸ்டைல் ஃபுட்டு கிடைக்கும், அவ்வளோ இருந்துச்சு. இப்போது அப்போவெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இந்த டெலிவரி ஆன்லைன் ஆன்லைனே கிடையாது. அப்போது கம்ப்யூட்டர் அவ்வளோவா வளரல. ஸோ ஆன்லைன் இது கிராப் ஃபுட்டு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ எதுவாக இருந்தாலும் போய் தான் சாப்பிட்றோம் நம்ம அந்த மாதிரி. ஆனால் இப்போ வந்து எல்லா வசதியும் வந்தாச்சு. நீங்கள் வீட்டில் உட்காந்த வண்ணம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம், எதுவாக இருந்தாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
ஸோ நம்ம அப்போ ப்ரொவிஷன் ஸ்டோருக்கு இந்த மாதிரி ரெண்டு மூணு செலக்டட் கடை தான் இருக்கும். அப்போ இந்த ஸ்ரீமுருகன் அந்த மாதிரிலாம் ஒரு இப்போ இருக்க செயின் ஸ்டோர்ஸ் அந்த மாதிரி கிடையவே கிடையாது. அப்போது அவங்க திறக்கவே இல்லை. அப்போ அதாவது சின்ன சின்ன கடைங்க இருக்கும். Provision shop, Indian provision shop அந்தந்த ரெசிடென்ஷியல் ஏரியாவில் இருக்கும். மாமாக் ஷாப் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அதில் வந்து ஒரு மோட்டிவேஷனே இருக்காது அவங்களுக்கு. அந்த கடையை நடத்துகிறவங்களுக்கு ஒரு வயசானவர் உட்காந்துருப்பார், ஏதோ புக்கு படிச்சுட்டே இருப்பார். நானே பார்த்துருக்கேன், ஏதோ ஒரு ஏரியாவில் தான் அவர் பாட்டில் அவர் மாத்திரம்தான் இருக்கார் கடையில், புக்கு படிச்சுட்டு இருக்கார். யாரோ ஒரு அம்மா வராங்க, வந்து ஏதோ கேட்குறாங்க, துவரம் பருப்பு ஏதோ கால் கிலோ ஏதோ கேட்குறாங்க. அவர் வந்து அப்படியான்னு சொல்லிட்டு இப்படி உள்ளார போய் நடந்து மே மேலே ஏறி பரண் மேலேருந்து ஏதோ எடுத்து கொடுத்து இவர்கிட்ட கொடுத்துட்டு ஒன்றரை டாலர் ஏதோ காசு வாங்கிக்கிறாரு. அந்த மாதிரி இருந்துச்சு அது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க. இப்போ நடத்துகிற ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லாக பண்ணுறாங்க. அஃப்கோர்ஸ் ஆன்லைன் டெலிவரி மெயினாக பண்ணுறாங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் அந்த காலத்தில் அவங்க கவனிக்க தவறியது என்ன நான் நினைக்கிறேன்னா, காய்கறி வச்சுருக்கணுங்க. எந்த ப்ரொவிஷன் ஷாப்பாக இருந்தாலும் நீங்கள் காய்கறி பரவலாக வச்சு அதை விற்பனை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து கூட்டம் வரும். ஏன்னா பேக்கெட்டில் பேக்கெட்டில் நீங்கள் வந்து துவரம் பருப்பு, பயத்தம் பருப்பு அப்படி இப்படின்னு வச்சிங்கன்னா அது பாட்டில் ஷெல்ஃப்லேயே இருக்கும். அது இந்த மாதிரி காய்கறி ஃப்ரெஷ்ஷாக வச்சிங்கன்னு வச்சிங்களேன், உடனே வாங்குறதுக்கு வருவாங்க எல்லோரும். அதுதான் ட்ரிக்கு. பட் நிறைய பேர் அந்த காலத்தில் அதை செய்ய தவறிட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க வந்து ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணுறாங்க. ரொம்ப நம்ம we have to appreciate their efforts இப்போ இருக்கிற ப்ரொவிஷன் ஷாப்ஸ் எல்லாம். ஸோ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா three weeks to one month வரைக்கும் கம்ப்ளீட் ஷட் டவுன் தான். அதுக்கப்புறம் மெது மெதுவாக திறப்பாங்க. அது கூட எல்லாம் ஒரேடியாக திறந்துட மாட்டாங்க. இந்த ஒரு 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 கடை இங்கே திறப்பாங்க, அடுத்த கடை அங்கே திறப்பாங்க, ஒவ்வொரு நாள் விட்டு விட்டு. அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் இப்போ சூப்பர் மார்க்கெட்லாம் அப்படி தான் மெதுவாக திறப்பாங்க. அங்கே போய் நம்ம பார்த்தோம்னா ஓல்டு ஸ்டாக்கு தான் இருக்கும், ஃப்ரெஷ் ஸ்டாக் எதுவுமே இருக்காது. ஸோ அது ஒரு மூணு நாள் நாலு நாள் கொடுக்கணும் நம்ம அதுக்கு. அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து இம்போர்ட் வரும் ஃப்ரெஷ் ஸ்டாக்கு. அப்புறம் தான் நம்ம வாங்கிக்கணும். அது வரைக்கும் பழைய ஸ்டாக் தான் நம்ம வாங்கணும். ஆனால் இப்போ வந்து கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் ஆகிடுச்சு. இப்போ நீங்கள் போனீங்கன்னா இப்போ அவங்களே என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ லீவே விடுறது இல்லைங்க. இப்போது அந்த கோல்ட் ஸ்டோரேஜ்னு ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் இருக்குது. அங்கே போய் விசாரித்தேன், எப்போ லீவு உங்களுக்குன்னு. நாளைக்கு லீவான்னு கேட்டேன். நாளைக்கு தானே நியூ இயரு. இல்லைங்க, நாளைக்கு we are working full day அப்படிங்கிறாங்க. இன்றைக்கி மாத்திரம் அவங்க ஏதோ ஒரு ஏழரை மணிக்கு க்ளோஸ் பண்ணுறாங்களாம். ஏன்னா யூஸ்வலாக பத்து மணி வரைக்கும் இருக்கும். இன்றைக்கி வந்து செவன் தேர்ட்டி க்ளோஸ் பண்ணுறோங்க, tomorrow we are open fully அப்படின்னாங்க. ஆச்சரியமாக இருக்குது நமக்கு. அதாவது அவங்களுக்கு வந்து செலிப்ரேஷன் இருக்குது, அட் the same time மூணு வாரம் நாலு வாரம் எல்லாம் மூடுனா வருமானம் போகிறது இல்லையா, அதை வந்து ரியலைஸ் பண்ணுறாங்க. எஸ்பெஷலி அந்த டூ தௌசண்ட் நைனில் அந்த ஏஷியன் கிரைசிஸ்லாம் வந்தபோது எந்த வியாபாரியுமே தன்னுடைய வருமானத்தை வந்து விட்டு கொடுக்கறது இழக்கிறதுக்கு வந்து விரும்பலை.
அதனால தான் அவங்க பரவாயில்ல, நான் ஒரு நாள் ரெண்டு நாள் செலிப்ரேட் பண்ணிவிட்டு அப்புறம் கடையை ஓப்பன் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போவும் அப்படி தான். நிறைய கடைங்க இன்றைக்கி போய் பார்த்தோம், நிறைய கடைங்க க்ளோஸ் ஆகிருக்கு. ப்ராபப்ளி நாளைக்கும் க்ளோஸ் ஆகிருக்கும். நாளை மறுநாள் வந்து கண்டிப்பாக முக்கால்வாசி கடை ஓப்பன் ஆகிடும். ஏன்னா business is business, nobody wants to lose collection இல்லையா? எவ்ரிடே ஒவ்வொரு கடைக்கும் ஆயிரம் ரெண்டாயிரம் dollar depending on the size of the shop வரும். அவங்க எதுக்கு அதை விட்டு கொடுக்கும்? இப்போ கூட பார்த்தீங்கன்னா சில உணவகங்கள்லாம் மூடலை. அவங்களுக்கு வந்து தெரியும் எப்படியும் வந்து ஆளுங்க வருவாங்கன்னு தெரியும். ஸோ நம்ம எதுக்கு விட்டு கொடுக்கணும் நம்ம வருமானத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் இது வந்து நமக்கெல்லாம் நல்லதாக போச்சு. நம்ம வந்து இல்லைன்னா எங்கேயோ தேடிட்டு போனோம், சரங்கன் ரோடு அங்கே இங்கே தேடிட்டு போனோம் ஏதாவது கிடைக்குமான்னு. இப்போ வந்து எங்கே போனாலும் இப்போது ஓப்பனாக இருக்குது. இது வந்து ஒரு நல்ல இதுதான் இது. ஸோ நம்ம வந்து நாளைக்கு வந்து அந்த ஆக்சுவல் நியூ இயர் செலிப்ரேஷன் எங்கேயாவது போய் பார்ப்போம். பார்த்துட்டு அதை பற்றி இன்னொரு வீடியோ போடுறேன். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.